ஆடிட்டர் நடராஜன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிறுநாயக்கன்பட்டி பாஸ்கர் மாடு. கொஞ்சம் சாட்டா ஊர் பேரு உரிமையாளர் பேர் மட்டும் எழுதுங்க. நரக்கன்பட்டி பாஸ்கர் மாடு. பிடி ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, அழகா பிடிச்சு போயிருக்கலாம்ல.
இப்ப இந்த மாட்டுக்கு ஒரு
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் தங்க.
மணிமாறன் மாடு. மாடு மாடு. ஏய் மாடை நல்லா சீக்கிரம் அங்க. தயவுசெய்து இந்த மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வேகமா, ஏன்னா நிறைய காலை கலட்ட வேண்டியிருக்கு. எந்த காலை நிப்பாட்ட.
கலந்துகிட்டதெல்லாம் சரியா தப்பா அதில் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா அதை பார்க்க போகிறதுக்கு அதுக்கு எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும். உதயநிதி அவர்கள் போனதோ இல்லை அவரோட பையன் இன்பநிதி அவர்கள் போனதோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு துணை முதல்வரோட பையனா போய் ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கூடாதுல கலந்துக்கலாம்னா அந்த இடத்துல அவங்க எப்படி அதை நடத்துறாங்க, அந்த கூட இருக்க அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஓவர் பில்டப் கொடுத்து இவ்வளோ ஓவராக நீங்கள் இது பண்ணி நான் வந்து ஒரு கொத்தடிமை அப்படின்றத வந்து தன்னோட ஒவ்வொரு நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலேயும் அவரோட ஆக்ஷன்ல வந்து அதை காமிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் அப்படியே துள்ளி துடிக்கிறாரு, எந்திரிச்சு நிற்கிறாரு, என்ன பண்றதுன்னே தெரியாது. ஏன் உங்களுக்கு இவ்வளோ பதட்டம்? அவர் வந்து துணை முதல்வரோட பையன், ஓகே, அவர் வராரா பாக்குறாரா, அவருக்குன்னு ஒரு இடம் கொடுத்தா அவர் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்க போறாங்க. நீங்க என்ன பண்றீங்க, உடனே அவரை முன்னாடி வரிசையில கூப்பிட்டு வச்சுட்டு இவருக்கு துணை முதல்வருக்கு சால்வை போடுறாங்கன்னா அவர் பையனுக்கும் போடுறாங்க. நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பையனே வந்து இதாகிறாப்புல, ஐயோ எதுக்கு ஏன் நீங்க இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்கன்னா அந்த பையனே வந்து இது பண்றாங்க. சரி, துணை முதல்வரோட பையனுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க முன்னாடி ரைட்டு, அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்திருக்காங்களாம். ஏன் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பின்னாடி வரிசையில் உட்காந்து பார்க்க மாட்டாங்களா? இல்லை அவங்க அப்படி முன்னாடி வரிசையில தான் வரணும்னா அதை நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி ஏதாவது எக்ஸ்ட்ரா சேர்ஸ் போடணும். இவர் என்ன பண்றாரு, எந்திரிச்சுன்னுட்டு இப்போ உடனே கலெக்டர் மேடம் எந்திரிச்சு நிற்கிறாங்க. அடுத்து அவங்க கலெக்டர் மேடம் உட்காந்துருந்த சீட்டில் அந்த அவங்களோட பையனோட ஃப்ரெண்ட்ஸை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு தப்பான ஒரு விஷயம். ஏன் துணை முதல்வரோட பையனோட ஃப்ரெண்ட்ஸு பின் சீட்டில் உட்காந்து பார்க்க மாட்டாங்களாங்க? அப்போ நீங்கள் எந்த மாதிரி ஒரு இதில் வந்து உட்காந்துருக்கிறீங்க? ஒரு கொத்தடிமைத்தனம் உங்கள் ரத்தத்தில் ஊறி போய் கிடக்கா. அங்கே பக்கத்துலேயே உட்காந்துட்டு அந்த பையனோட பேண்ட்ல இருக்க தூசியை தொடச்சி விட்றீங்க. என்ன தலை கலைஞ்சா உடனே தலையை சீ விட்டு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு இதெல்லாம் பண்ணுவீங்களா? ஏங்க உங்களுக்கு இந்த வேலை? இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், இந்த இந்த ஜல்லிக்கட்டு போட்டி வந்து இன்னைக்கு நடக்குது அப்படின்னாலே அதுக்கு காரணமாக இருந்தது அந்த ஜல்லிக்கட்டு பேரவை தலைவராக இருந்தவர் வந்து ராஜசேகர் ஐயா அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நின்றுட்டு இருக்காரு, இவங்கெல்லாம் முன்னாடி வரிசையில் உட்காந்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வயசுக்காவது ஒரு மரியாதை, அவங்க செய்த செயல்களுக்கான ஒரு மரியாதை, இது எதுவுமே கிடையாதா? உங்களுக்கு தேவை அங்கே வந்து கொத்தடிமைத்தனம், அவங்களுக்கு வந்து ஊழியம் பண்ணணும், காலை கழுவணும், அடுத்து வந்து இவர் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது எந்த வகையில நியாயம்? ஆனால் நீங்கள் பேசுறது என்னன்னா, நாங்கள் மானமிகு சுயமரியாதைக்காரர்கள்ங்கிறீங்க. சுயமரியாதைக்கு ஸ்பெல்லிங்காவது தெரியுதா இப்போ உங்களுக்கு? கிடையாது. தொபுக்கடீர் தொபுக்கடீர்னு காலில் உழுவுறது, முதல்வராக இருந்தாலும் சரி, முதல்வரோட மனைவியாக இருந்தாலும் சரி, இப்போ முதல்வரோட மகனாக இருந்தாலும் சரி, தொபுக்கடீர் தொபுக்கடீர்னு காலில் விழுவுறது. இப்போ அடுத்து நாலாம் கலைஞரையும் பார்த்துட்டீங்க நீங்கள். இப்போ அவர் காலில் விழுந்துக்கிட்டு அவருக்கு பேண்ட்டை தொடச்சிக்கிட்டு அவருக்கு சால்வை போட்டுக்கிட்டு அதில் அடுத்து பார்க்கணும் நீங்கள். இந்த மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஐடி விங்க தாராளமா க்ளோஸ் பண்ணிடலாங்க. திமுகவுக்கு ஐடி விங்கு தேவையே இல்லை. இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் பாத்தீங்கன்னா திமுகவோட IT wing மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. இன்பநிதி அவர்கள் முதல் வரிசையில் உட்கார்ந்திருந்தார், இன்பநிதி அவர்கள் ஜூஸ் குடித்தார், இன்பநிதி அவர்கள் பிஸ்கட் சாப்பிட்டார். இந்த இவர் விவேக் வந்து சொல்லுவார் பாரு, சார் ரொம்ப சார் சார் ரொம்ப பணியாரம் சாப்பிட்றாங்க சார், ஒரு இப்ப இனிப்பே இனிப்பை சாப்பிடுகிறதே அடடா ஆச்சரியக்குறி அப்படிங்கிற மாதிரி மீடியாக்காரங்க எல்லாம் அப்படியே அப்படி போய் அங்க ஜல்லிக்கட்டு போட்டி நடக்குதுன்னா காளமாட்டை எவனும் ஃபோக்கஸ் பண்ணல, அங்க எல்லாரும் இன்பநிதியை தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்பநிதி ஜூஸ் குடித்தார், பிஸ்கட், எதுக்கு இந்த வேலை மீடியாக்களுக்கு? மீடியாக்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கு, போடுற நியூஸ் எவ்வளோ இருக்கு, நீங்க அதை ஒன்லைன்ல முடிச்சுட்டு போகலாம். இந்த மாதிரி இங்க நடந்த போட்டிக்கு துணை முதல்வர் வந்தார், அவர் பையன் வந்தார், முடிஞ்சுதா? இதுக்கு மேல அங்க என்ன உங்களுக்கு இருக்கு? ஆக இப்ப இந்த ஐடி விங், திமுக ஐடி விங்காரங்களாம் யோசிக்கிறாங்க, ஏய் என்னடா இவங்க நம்மள ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க மீடியாக்காரங்களாம், நம்மளே கூட இதெல்லாம் இது பண்ணலையேடா. அத்தா சின்ன இவர் அவர் யாரு, அடுத்து சின்னவருக்கு சின்னவர், அவர் வந்து ஜூஸ் குடித்தார், பிஸ்கட் சாப்பிட்டார்ன்றதால நம்ம போடுறதை விட மீடியாக்காரங்க போட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. மீடியாக்கள் ரொம்ப கேவலமான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்க வேலை என்னன்றதை உணர்ந்து அவங்க செய்யணும். மக்களுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான செய்திகளை கொடுக்கறதுக்கு தான் மீடியா உட்காந்துருக்கு. முன்னாடி இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த இஷ்யூல யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழகமே கொந்தளிச்சுட்டு கிடந்துச்சு. இப்ப யார் அந்த சாருன்னு யாராவது கேட்கறாங்களா? நீங்க டிவியேட் பண்ணிட்டீங்களா? அடுத்து பெரியார் அவர்களை போட்டு எல்லாம் துவைச்சு தொங்க விட்டுட்டு இருந்தாங்க. பெரியாருங்கிற ஒரு பிம்பம், நீங்களா கட்டமைச்ச ஒரு பொய் பிம்பம். அந்த பொய் பிம்பத்துக்கு என்னென்ன இருக்கு என்னதுக்குன்னு எல்லாரும் எங்க திரும்பினாலும் அதுக்கான இதை வந்து ஆதாரங்களை எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, ரெண்டே விஷயம். ஆளுநர் வந்து வள்ளுவருக்கு காவி உடை போட்டுட்டாரு. அடுத்த விஷயம், அலங்காநல்லூர்ல சின்னவருக்கும் சின்னவர் ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்க போனார். இது ரெண்டு தான் உங்களுக்கு முக்கியமான விஷயமா? இது ரெண்டை வச்சு இன்னைக்கு இந்த நேற்று மீடியாக்கள்லாம் பார்த்தீங்களா, நேற்று முந்தானத்தெல்லாம் முழுக்க முழுக்க இதுதான் விவாதம். அப்போ நீங்க என்ன பண்றீங்க, மக்கள் எதை மக்கள் எப்படி திசை திருப்பணும், மக்கள் எந்த நியூஸை பார்க்கணும், எந்த நியூஸை இது பண்ணணும், எதை மறக்கணும் அப்படின்றத இந்த மீடியாக்கள் தான் முடிவு பண்றீங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம், ஆக்கப்பூர்வமான வேலைகளை பாருங்க தயவு செஞ்சு அப்படின்றதா மீடியாக்களுக்கு நாங்க சொல்றதா இருக்கு.